ஹாய் காய்ஸ், அந்த சாரியில் வந்து முந்தி அடிக்கிறோம் இல்லையா, அது முந்தி அடிக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து கண்ணா பின்னான்னு பிசுறாக இருக்கும். அதில் நம்ம வந்து நூல் உருவணும். அதாவது அந்த மாதிரி நூல் உருவிட்டு நாம் வெட்டிட்டோம்னா ரொம்ப நேராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஓரடித்தோம்னா கொஞ்சம் கூட சுருண்டு போகாமல் சுருக்கம் இல்லாமல் அழகாக இருக்கும். அது எப்படி வெட்டிட்டு ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முந்தி பக்கத்தை இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக விரித்து போட்டுறணும். விரித்து போட்டுட்டு எந்த இடம் ரொம்ப உள்பக்கமாக உள்வாங்கி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கட்டிங் போட்டுறணும். கட்டிங் போட்டுட்டு அதிலேருந்து ரெண்டு பக்கத்துக்கும் நாம் நூலை வந்து உருவணும். பாருங்களேன், இவ்வளவு தான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை நம்ம மடித்து வச்சு தைச்சோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட ஒரு மாதிரி சுருண்டுக்கிட்டு போகாமல் நேர்த்தியாக ஓரம் அடிக்கலாம்.
இந்த மாதிரி நூல் உருவிட்டு நம்ம தைக்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி தைக்கிறப்பவும் சமயத்தில் பார்த்திங்கன்னா கடைசியில் அதை தைச்சி முடிக்கிறப்ப கீழே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே பார்த்திங்கன்னா புடவையை விட எக்ஸ்ட்ராவாக வெளியில் நீட்டிக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும், அழகான முறையில் தைச்சி முடிக்கணும்னா எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போது இந்த மாதிரி மடித்து தைக்கிறப்ப அந்த மடிப்பு இருக்குது பார்த்திங்களா, அதை நாம் வந்து கொஞ்சம் தளர்வாக விடணும். கீழே இருக்கிற அந்த ஒத்தையாக துணி இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் கீழ் பக்கமாக இழுத்து பிடிச்சிக்கணும். இந்த மாதிரியே நாம் பார்த்து பார்த்து தைச்சிக்கிட்டே வரணும். மேலே உருட்டி வச்சு தைச்சிருக்கிற துணியை விட கீழே இருக்கிற துணியை நம்ம கொஞ்சம் இழுத்து இழுத்து பிடிக்கணும். அப்படி கீழ் பக்கமாக இழுத்து பிடிச்சோம்னா போதும். ஓரளவுக்கு தைச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அடி இருக்கிறப்போ நாம் இது மாதிரி கையில் வச்சு தூக்கி பார்த்துக்கணும். பார்த்ததுக்கப்புறம் அப்போவே நமக்கு தெரிஞ்சு போயிடும் சமமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்து சுருண்டு வெளியில் நீட்டிக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும், இருக்குதான்ட்டு நாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல இப்போ நம்ம இழுத்து பிடிக்கிறத கவனித்து தைச்சோம்னா போதும்.
கொஞ்சம் கவனித்து ஓரம் அடித்தோம்னா இந்த மாதிரி நமக்கு சுருங்காமல் ஒரு மாதிரி திருப்பிட்டு போகாமல் அழகாக இருக்கும்.